வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel.
வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel.
இன்னைக்கு வந்து நம்ம சேனல் என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு ஹாப்பி குட் நியூஸ் தான். நாங்கள் வந்து அதாவது யூடியூப் ஆரம்பித்து இத்தனை வருஷத்தில், அதாவது ரெண்டரை வருஷம் ஆச்சா, ரெண்டரை வருஷத்தில் யூடியூபுக்குன்னு ஏதாவது காசு போட்டு வாங்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையவே கிடையாது. நாங்கள் யூடியூபுக்கு அப்படின்னு எதுவுமே வாங்கினதில்லை. ஸ்டாண்டு முத முதல்ல ஸ்டாண்டு நம்ம எவ்வளோக்கு வாங்கினோம் அப்படின்னா, நாங்கள் எவ்வளோக்கு வாங்கினோம் அப்படின்னா ஏழ்நூறுவா.
ஏழ்நூறுபா.
அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்ஸ்டாவில் ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் வர வரைக்குமே வந்து ஸ்டாண்டு கிடையாது.
ஆமாம்,
இன்ஸ்டாவில் ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் சரி ஸ்டாண்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டு வாங்கினோம். அந்த ரிங்கோட இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது அந்த ஸ்டாண்டு வந்து லைட்டோட வந்து லைட்டோட ஒரு ஸ்டாண்டு இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டாண்டு தான்.
பக்கத்தில் தான் இருக்குது.
ஏழ்நூ ஏழ்நூ எட்நூற்றம்பது ரூபா சொல்லி ஏழ்நூறுரூவாய்க்கு நம்ம அந்த ஸ்டாண்டை வந்து வாங்கினோம். அது வந்து ஃபஸ்ட்டு மொத முதல் வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம வாங்கினது அது ஒன்று. ரெண்டாவது நான் இப்போ வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஸ்டாண்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திண்டுக்கல்ல தாடி கும்பல அங்கே வாங்கினோம் இந்த ஸ்டாண்டு. இந்த ரெண்டு தான் ஓகேங்களா. யூடியூபுக்கு வீடியோக்கு
ஏன் இந்த ஸ்டாண்டு வாங்கணும் அப்படின்னா, அந்த ஸ்டாண்டு என்னாச்சுன்னா நாளாச்சு இல்லைங்களா, இப்படி நிப்பாட்டினா வச்சுக்க அப்படியே மெதுவாக இறங்கி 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 கீழே வந்து அந்த ஸ்க்ரூ எல்லாம் போயிடுச்சு.
அந்த ஸ்க்ரூ வந்து ரொம்ப லூஸ் ஆகி போயிடுச்சு. அதனால வந்துட்டு
எல்லாம் கம் டேப் போட்டு ஒட்டி சுற்றி சுற்றி வச்சு பார்த்து நிற்கலை. சரி அப்புறம் தான் இதை வாங்கிக்கலாம்னு சொல்லி இது வாங்கினோம்.
இது வாங்கினோம். வேற வந்து இதுக்காக நம்ம என்ன மெனக்கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே இல்லை. அந்த ஃபோன் எங்கம்மா, அந்த ஃபோன் கொடுத்தாங்க.
அந்த
யூடியூப்காக இன்னொன்று என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இது யூடியூப்காக வாங்கலாமா? இது பர்சனலாக நம்ம யூஸுக்கு தான் வாங்கணும்.
யூடியூப்காகன்னு வாங்கலை, பர்சனலாக நம்ம யூஸ்க்கு இல்லை இல்லை நம்ம யூடியூப் ஆரம்பித்து இந்த வீடியோ இதுக்காக ஆ கிளாரிட்டி.
தாங்க வீடியோ கிளாரிட்டிக்காக வாங்கினோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ ரெனோ டுவெல் நம்ம வச்சிருக்கிற மொபைல்.
ஆமாம் ஆமாம்,
என்ன மொபைல் சிஸ்டர், நிறைய பேர் எங்ககிட்ட கொஸ்டின் நிறைய கேட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் வச்சிருக்கிற மொபைல் என்ன மொபைல் அப்படின்னு. ஓப்போ ரெனோ டுவெல் தான் வந்து நம்ம இது ஓப்போ ரெனோ டுவெல் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்த மொபைல் ஓப்போ ரெனோ டுவெல்.
இது நம்பர்
இதில் தான் வந்து நம்ம எம்பிஎஸ் ஃபேமிலி, Priya_Muni, சஸ்மிதா எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தது இந்த இதுதான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் யூடியூப்ல வர வரைக்குமே வந்து நம்ம இன்னொரு மொபைல், பழைய மொபைல் ஒன்று நம்ம வச்சுருந்தோம். அந்த மொபைல் தான் வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். என்னடா மொபைலை பற்றி அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னா அதுக்காக தான் இந்த விலாகே இன்னைக்கு. இந்த மொபைலில் தான் வந்து எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நாங்கள் கொடுக்குற வீடியோ எல்லாத்துலேயுமே நல்லா இருக்குங்கிற இது எங்களுக்கு எல்லாம் அப்ரிஷியேட் எல்லாமே ரொம்ப நன்றி, thank you so much. இன்னொன்று என்ன அப்படின்னா கொஞ்சம் பிளர் அடிக்குது ஃபேஸு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம யூடியூப்காக பெரிய ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கோம்.
பண்ணக்கூடாத ஒரு விஷயம் தான், ஆனால் பண்ணிட்டோம். என்ன பண்ணுறது?
பண்ணக்கூடாத ஒரு விஷயம் தான் பண்ணிருக்கோம்.
அதாவது ஒரு விஷயம் சொல் ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொல்லுவோம், ஒரு கடனை முடிச்சா அப்பா அப்படின்னு உட்காரலாம்னு நினைப்பாமா.
பெரிய ஒரு விஷயம் நம்ம வாங்கிட்டோம், நிறைய காசு போட்டு. எங்களுக்கு ஒரு கடன் முடிஞ்சது.
அடுத்த கடனுக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டாச்சு.
என்ன புரியாத புதிராவே இருக்கு.
என்ன புரியணும்னா இந்த மொ அந்த மொபைல் அந்த இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இந்த மொ லோன் போட்டு தான் நம்ம எடுத்தோம்.
இது வந்து தம் இது வந்து நம்மளா எடுக்கல,
நம்ம தம்பி லோன் போட்டு கொடுத்து அதில் இருந்தால் எடுத்தோம்.
தம்பி வந்து எடுத்துட்டான். இவங்க அக்கா பையன் வந்து மொபைல் எடுத்துட்டான். எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தான். யூஸ் பண்ணி மூணாவது நாளே வந்து நம்மளுக்கு வேணும்டா, அந்த லோனை அப்படியே நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட சொல்லிட்டு அந்த மொபைலை வந்து நம்ம வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட வாங்கி ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு நம்ம வாங்கி, நம்ம தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவன்கிட்ட காசெல்லாம் கொடுக்கல, லோனை மட்டும் நம்ம கட்டிட்டோம். அந்த லோன் கரெக்டாக முடிய நம்ம இன்னொரு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா யூடியூப்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அப்படின்னா பாருங்க, ஃபோன் வாங்கியிருக்கோம்.
மொபைல் வாங்கிட்டோம். நம்ம மொபைல் வாங்கியிருக்கோம்.
என்ன ஃபோன் வாங்கியிருப்போம்னு பாருங்க, என்ன ஃபோன் வாங்கியிருப்போம்னு இப்போ நான் காமிக்கலை, நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ
ரீசண்டா கண்டுபிடிச்சிட்டீங்க கரெக்டா. இது வந்து பாத்தீங்கன்னா நாலு புள்ளி பன்னெண்டு இருக்கு. கரெக்டா வந்து நீங்க நாலு புள்ளி பன்னெண்டுக்கு வந்து நாங்க என்ன மொபைல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கீழே சொல்லுங்க.
அப்படின்னு கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். கணிச்சிருப்பீங்க, பட் இது வந்து கொஞ்சம் ஓவர் தான் இருந்தாலும் எனக்கே தெரியும்.
இல்ல கணிச்சிட்டாங்க, ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டுட்டீங்க.
நிறைய பேர் கேட்டுட்டாங்க
அதனாலயே வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்ல வேண்டாம், கொஞ்சம் நாளாயிட்டு, ஏன்னா எல்லாமே கடன் தான் கடன் தான் சரி ஒரு ரெண்டு மூணு மாசம் கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சோம்.
அப்படின்னா. இல்லை இல்லை, நம்ம கடனில் தானே வாங்கியிருக்கு.
பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியாது இல்லையா, அதனால சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிட்டோம்.
டொட்டடர என்னடா சிங்கெடுக்க விட மாட்டேங்கிறாளே.
இரு என்னடா அதாவது எல்லாரும் வந்து இது என் லட்சியம், இது என் கனவு அப்படிம்பாங்க.
சரி சரி, எனக்கு உண்மையிலே அப்படிலாம் கிடையாதுங்க, உண்மையிலே அப்படி கிடையாது.
எங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கும் வந்து இந்த எனக்கு அந்த ஃபோன் தான் வேணும் அப்படின்லாம் எனக்கு லட்சியம்லாம் கிடையாது. நம்ம வீடியோக்காக கிளாரிட்டிக்காகத்தான் எடுத்திருக்கோம் ஒழிஞ்சு சீனுக்காகவும் பெரிய கெத்துக்காகவும் எல்லாம் நம்ம எடுக்கல.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் நிறையா பேர் வெளியில் போய் வீடியோ எடுங்க. நீங்கள் நம்ம அந்த மொபைலில் விவோவில் நம்ம மொபைல் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் வெளியில் போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நம்ம அப்லோட் பண்ணும்போது வீடியோ என்ன ஆகுதுன்னா வீடியோ உடையுது.
ஆஹ் நீங்க பண்றது நல்லா இருக்கு,
அந்த ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளர் அடிச்ச மாதிரி தெரியுது. நிறைய கமெண்ட் வந்துட்டே இருந்துச்சு.
அது நீங்களே சொல்லிட்டீங்க. நீங்க வெளியே போய் போடுற வீடியோ ரொம்ப வந்து யூடியூப்ல நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ம் ஒரு மாதிரியா இருக்குது. ம் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் சூப்பராக இருக்குது, ஆனால் யூடியூப்பில் வந்து சுத்தமாக நல்லா இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டெப் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ இனிமேல் வெளியில் போய் வீடியோ போடுவீங்களா? கண்டிப்பாக நிறுத்தி இல்லைங்க, போடுவோங்க.
இல்ல
அவள் கிடக்கிற அறிவு கிட்ட கண்டிப்பாக போடும்.
எடுத்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு போடல.
இல்லை இல்லை, வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னா எவ்வளவு நாள் மாமா இருக்கும்?
ஒரு கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் தான் இருக்கும்.
ம்
அந்த அன்னைக்கே வீடியோ போட்டிருக்கணும் தான், நாங்கள் போடலை. ஏன்னா சரி போடுவோம் கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடல. இதுல எங்களுக்கு இன்பாக்ஸ்லேயும் வந்து கேட்டுட்டாங்க. நீங்களும் வந்துமே நிறைய பேர் லைவ்லேயுமே நிறைய பேர் கேட்டீங்க. நம்ம என்ன பாப்பா நம்ம என்ன மொபைல் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அப்படிங்க நாம வந்து ஆப்பிள் வாங்கியிருக்கோம்.
ஆப்பிள்
ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கி திங்க துப்பு இல்லை. இது வரைக்கும் ஒரு ஆப்பிள்
ஆப்பிள் போன் உனக்கு கேக்குதா?
இல்லைங்க. இதில் வந்து எனக்கு பெருசாக இன்வால்மெண்ட் என்ன எல்லாம் கிடையாது.
எனக்கும் இன்வால்மெண்ட் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஒரு கேம் கொஞ்சம் பெருசாக எப்படி சொல்கிறோம் நம்ம
அதனாலதான் நாங்க பெருசா வீடியோவே போடல. நாங்க வந்து கேட்ட வரைக்கும் சஜஷன் என்ன சொன்னாங்க யூடியூபர்ஸ் வந்து ஒரு நாலு பேர்கிட்ட வந்து நம்ம சஜஷன் கேட்டிருந்தோம். என்ன சொன்னாங்கன்னா, சார்ஜ் நிக்காது உண்மைதான், பட் இருந்தாலும் உங்களுக்கு கேமரா குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கும், நீங்க தாராளமா நம்பி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனாலே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை எடுத்துட்டோம்.
அப்படின்னு சொல்லி இதை எடுத்தோம்.
இது எடுக்கலை அப்படின்னாலுமே நம்ம வந்து ஓப்போ இப்போ ரீசெண்டாக வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் வந்து அதுதான் நம்ம எடுத்திருப்போம். பட் இருந்தாலும் இது எடுங்க, உங்களுக்கு வந்து பெனிஃபிட் தான், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
கேமரா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. நம்ம கேமரா வாங்க முடியாது, அதனால இது வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே ரேட்டு தானேங்கன்னு சொல்லுவீங்க.
கேமரா வாங்குங்க ரெண்டும். நான் அதைத்தான் நினைச்சேன், நான் அதைத்தான் சொன்னேன், இவர் வேண்டான்ட்டாரு.
ஆனால் நமக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியாது கேமரா எப்படின்னு.
உண்மையை சொல்லணும்னா நான் என்ன சொன்னேன்னா, கேமரா வாங்கிக்கலாம், நீங்க ஹேண்டில் பண்ணி பழகிருங்க அப்படின்னு சொன்னேன். இவர் கேமராலாம் வேண்டாம், ஃபோனே போதும் அப்படின்ட்டாரு. ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் அதுவும் ஒரே ரேட்டு தான். எனக்கு வந்து இதை கையில வச்சு யூஸ் பண்றதுக்கெல்லாம் எனக்கு சுத்தமா வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. லேப்டாப் ஒன்று வாங்கி வச்சு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு போயிடலாம்.
பழகணும்லங்க, பழக.
பழகணும் தான். நானாவது பழகிறக்கு லேட்டா. இவளுக்கு இவருக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு, பழகுங்க அப்படின்னா பழக மாட்டேங்கிறாரு. எனக்கு வந்து கேமரால தான் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, பட் ஆனால் ஃபோனில் கிடையாது. இருந்தாலும் இதில் கேமரா குவாலிட்டி வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து சஜஷன் வந்து பண்ணியிருந்தாங்க.
சரி கொண்டே கொடுத்து கேமரா எடுத்துருமா.
அதனால வந்து நம்ம
இது என்ன ஐஃபோன் சிக்ஸ்டி,
இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மொபைல் அப்படின்னா ஐஃபோன் சிக்ஸ்டீன் இது நம்ம ஓகேங்களா?
ஐஃபோன் சிக்ஸ்டி ம் சிக்ஸ்டி ஐஃபோன் செவன்ட்டி லான்ச் ஆயிருக்கு, அதான் வாங்க சொன்னாங்க. அது வந்து நம்ம பட்ஜெட்டை விட அதிகம்.
இல்லை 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 நம்ம இப்போ சொன்னது என்னன்னா தேர்ட்டீன் இல்லை ஃபிஃப்டீன் எடுங்க, அதுலேயே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ அது நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் சரி கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கட்டுமேன்னு சிக்ஸ்டீன் எடுத்தோம்.
சரி சிக்ஸ்டீன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிக்ஸ்டீன் ப்ரோ இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. சிக்ஸ்டீன் ப்ரோ அதெல்லாம் இல்லை, நாங்கள் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூர்விக் ஐஃபோன் அந்த ஷோரூம்ல போய் எடுத்துக்கலாம்னு கேட்டாங்க. அந்த அதாவது நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு போயிருந்தோம்னா ஷோரூம் போயிருப்போம்.
இப்போ ஆ
நாங்கள் எடுக்கணும்லாம் போகலை, அதாவது குவாலிட்டி எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு போனா அவங்க தட்டு தட்டுன்னு தட்டி தெரியல இருக்காமா ஐஃபோன் ஷோரூம் இருக்காமா, அங்கே போய் எடுத்திருந்தோம்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஐஃபோன் ஷோரூம் இங்கே இருக்கா என்ன? நமக்கு தெரியாது. அது
என்னதான் இருந்தாலும் என்ன கம்மி பண்ணாலும் நம்ம வந்து இது டியூவுக்கு போடும் போது அதே ரேட்ல தான் போடுவாங்க.
லோனுக்கு போடுறதுக்கு அந்த எங்கே ஓட்டத்துன்னு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இன்னொரு விஷயம் இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இதை எடுத்திருக்க மா மாட்டோம். அவங்க என்ன ஆச்சுன்னா, என்னோட பழைய ஃபோன் நான் ஒன்று விவோ வச்சுருந்தேன் தெரியுங்களா, அந்த ஆ அந்த ஃபோனுங்க எப்படி எனக்கே கொஞ்சம் மனசு ச எப்படி சொ உறுத்தலாக தான் இருந்துச்சு.
ஆமா
அந்த ஃபோன் எடுத்து கிட்டத்தட்ட இப்போ எட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷம் சேலடா எட்டு வருஷம் ஆச்சு
எட்டு எட்டு வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு. அதோட டிஸ்பிளே கூட பார்த்தீங்கன்னா நல்லா இடையில இப்போ லப்பர் பேண்ட் வச்சுச்சு.
புடுங்கிட்டு வந்துச்சு.
அது நல்லா தான் இருந்துச்சு. எங்கேயோ கீழே விழுந்ததில் ஓப்பன் ஆகி அப்படி இருந்துச்சு. சும்மா அப்படியே வச்சு லப்பர் பேண்ட் தான் போட்டு வச்சுருந்தேன்.
அந்த செல்லை ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுத்துட்டாங்க
நீங்க வேணா இருங்க இருங்க நீங்க வேணா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போன் இந்த போன் காமிச்சாங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த போன் இல்லைங்க, இது ஒன்றரை வருஷம் ஆச்சு, இது வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆனது. அதுவுமே சென்டிமெண்ட் ஆனது, ஆனா அது ரொம்ப அடி வாங்கிருச்சு, அது யூஸ் பண்ண முடியாது.
யூஸ் அது அவ்வளோதான், என்ன யூஸ் பண்ண முடியாது, சும்மா தான் வச்சுருக்கணும்
அப்புறம் இல்லைங்க இந்த மொபைல் கூட எடுத்துக்கலாம், எந்த நான் கையில கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் எவ்வளவு கேட்பீங்களோ எடுத்துக்கோங்க.
அப்படின்னு.
அப்புறம் அப்புறம் பார்த்தா மூணு மூணு சொன்னாங்க.
அஞ்சு ரூ
அப்புறம் என்ன என்னண்ணா மூணு தான் சொல்றீங்க, இது வாங்கும்போது எங்க அப்படி வாங்கினா இப்படி ஆ சரி ஓகேங்க அஞ்சுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா ஷாக் ஆயிடுச்சு.
அஞ்சு ரூபாய்க்கு
அஞ்சுக்கா ஆயிரம் ரூபாய்க்கு கூட போகாதுன்னு நினைச்சா அஞ்சுக்கு போயிருச்சு நம்மளுக்கு.
அதான் ஐயாயிரம் ரூபாய்க்கு அதை எடுத்துட்டாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கு.
அஞ்சு ரூபா கொடுத்தோம்.
பெரட்டி நம்ம கொடுத்துட்டோம்.
ஃபர்ஸ்ட் வந்து பத்து ரூபா கட்டி மந்த்லி எவ்வளோ கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ இரநூறுபா, ரெண்டாயிரத்தி இரநூறுபா, முந்நூறுபா கூட தான்.
மூவாயிரத்தி சி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுபா ரெண்டு வருஷத்துக்கு போட்டிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபாயோ என்னமோ. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டை வந்து தரமாட்டாங்களாம். இந்த இது இது வந்து அப்படியே அதுலயே வந்து போட்டாங்க.
ஆட் பண்ணிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஓகேங்களா மாதம் கட்டுறது. அதோட வந்து நம்மளுக்கு என்ன ஒன்று ஒரு ஃப்ரீயாக கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஏர்பட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஏர்பட்ஸ்,
இது இல்லாமல் பேக்கில் நாங்கள் போட்டிருக்கிற பவுச் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சார்ஜர், அதாவது பவர் பேங்க் பவர் பேங்க் எடுத்து நார்மலாக வந்து அந்த மொபைலுக்கு இப்படி அட்டாச் பண்ணோம் அப்படின்னாவே சார்ஜ் ஏறிடும், ஒயர்லெஸ்.
ஆமாம், பவர் பேங்க் எடுத்து எப்படி வச்சோம்னா
அது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுவாயும் என்னமோ சொன்னாங்க, இது வந்து ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க. ரெண்டுமே வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஐஃபோன் பற்றிலாம் பெருசாக எங்களுக்கு தெரியாது, எனக்கே சுத்தமாக தெரியாது.
உண்மையாலுமே தெரியாது இப்போ வரைக்கும்,
ரொம்ப ச ஹேண்டில் பண்ணுற நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் ஒன்றா பழகிட்டு இருக்கேன்.
நான் தொடவே இல்லை.
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. மற்ற ஃபோன் யூஸ் பண்ணுறக்கும் இதுவும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
ஃபர்ஸ்டே நான் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது சீக்கிரம் வந்து ஃபுல்லாகிடுது லோடு. நம்ம ஒரு பிளாக் எடுத்தோம்னா லோட் ஃபுல்லாகிடுது. பழைய உடனே கையோட கையோட டிலேட் பண்ண வேண்டியதாக போயிடுது.
நாங்க ஒரு ஆமா நாங்க ஒரு விளாக் எடுத்து முடிச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில இன்னொரு விளாக் எடுக்கணும்னா எடுக்க முடியாது.
அது அந்த விளாகை டிலேட் பண்ணி தான்
ஏன்னா இந்த விளாகை நாங்க எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு இந்த விளாகை ஃபுல்லா டெலீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த விளாக் எடுக்க முடியும்.
சீக்கிரம் வந்து மெமரி அது வந்து இப்போ ரேம் ஃபுல்லாகிடுது நமக்கு.
சரி கொஞ்சம் தெளிவா இருக்கு.
மொபைலை பற்றி எனக்கு மேக்ஸிமம் தெரியாது. இது வாங்கணும், சரி சஜஷன் பண்ணாங்க, சரி கேமரா குவாலிட்டி கொடுக்கறது கொடுக்குறோம் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக வெளியில் போய் வீடியோ எடுக்கும்போது என்ன கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் இதை வாங்கிட்டோம். இன்னொன்று இதுக்கு வாங்கணும், மெயினாக நம்ம வாங்க வேண்டியது மைக்கு. மைக் வந்து வாங்கணும்னு சொன்னாங்க.
அடுத்த டார்கெட் மைக்.
மைக்கு பத்தாயிரரூவா பாஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க.
மைக்கு வாங்கிடலாம், பத்தாயிரம் ரூபா சொல்றாங்கங்க.
நல்லா அது வந்து இறைச்சல் எதுவுமே நம்ம எவ்வளோ இதில் போனாலும் ஒரு இறைச்சல் இல்லாமல் இருக்கும்.
நம்ம எவ்வளோ ஃபாஸ்டா வண்டியில போனாலும் எங்க வெளியே போய் நம்ம இது பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மைக் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த இதை இறைச்சல்லாம் இல்லாம நம்மளோட வாய்ஸ் மட்டுமே வந்து சூப்பரா கிளியரா கேட்கும் அப்படின்னு இருக்காங்க.
இறைச்சல் சவுண்டு
அடுத்தது வந்து நம்மளுக்கு மைக்கும் பெரிய ஒரு லைட், அதாவது நைட்டு வீடியோ எடுக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது நல்லா வந்து உங்களுக்கு ரீச்சும் கொடுக்குது. பட் ஆனா வந்து ஃபேஸ் இன்னுமே வந்து தெளிவா தெரியல, பிளர் அடிக்குது அப்படிங்கிறாங்க.
பிளர் அடிக்கும்.
அதுக்கு என்ன ஒரு காரணம் கிடையாது, லைட்டு தான் பிரச்சனை.
லைட் வாங்கணும்.
லைட்டு வந்து பெரிய ரிங்கு வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு சொன்னாங்க அப்படின்னா நாலு ரூபா கிட்ட சொன்னாங்க. அதனால நம்ம வாங்காம அப்படியே டிலே போட்டோம்.
அதுவும் இல்லாமல் இது வந்து கடன் இருக்க இருக்கத்த இன்னொரு கடன் தான் வாங்கியிருக்கோம் பெருசு.
உம்
அந்த இது ஃபோன் முடிஞ்சுது, இந்த போன மாதத்தோட அது முடிஞ்சிச்சு.
அது முடிஞ்சது. இப்ப இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதே இதில் அப்படியே நான் போஸ்ட்டு
ஆனா வந்து இது கட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா மூணு ரூபா கட்டணும். மூணாயிரத்தி இரநூறுவாயோ என்னமோ, மூணாயிரத்தி எழுநூறு ரூபாயா?
ஏழ்நூறுரூவா. ம் மூவாயிரத்தி
மூணாயிரத்தி எழுநூறுவா இது கட்டணும். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு, உண்மையாலுமே சிரமமாக தான் இருந்துச்சு.
சிரமம்.
ஏன்னா வீட்டு வாடகை, பர்சனல் லோனு
இதுக்கு வந்து கம்மி தான். இது வந்து ரெண்டு வருஷம் போட்டிருக்கிறாங்க, அதனால வந்து கம்மியாக போட்டிருக்கிறாங்க.
பர்சனல் லோனு எல்லாம் மொத்தமாக சேர்த்து பார்க்கும்போது இது ரெண்டாயிரம் மூணாயிரத்தி எழுநூறுவாங்கிறது எங்களுக்கு பெருசாக தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து அவங்க ரே உண்மையாலுமே கட்டுற அமௌண்ட் கம்மியாக சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இதை எடுத்தமே, இல்லாட்டினே எடுத்திருக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் சாம்சங் அதுவும் சஜஷன் பண்ணுனாங்க, அது ஸ்டோரேஜ் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் சொன்னது ஐ வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண எடுத்துட்டோம். இதை உங்ககிட்ட இத்தனை நாள் மறைச்சதுக்கு சாரி, இன்னைக்கு சொல்லிட்டோம்.
இதில் இதில் வீடியோ போட்டிருக்கோம். இதில் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க.
ஆமா, இப்ப நாங்க எடுத்துட்டு இருக்கிறதோ அதே விளாக் தான்.
சஜஷன் நீங்கள் சொன்னா தெரிஞ்சுக்கிறோம்.
ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க.
அதே போல தான் விளாக்ல படிச்சுட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க, ரீசன் எடுக்கிறீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க.
நீங்க இப்ப ரீசெண்டா எதுல வீடியோ எடுத்தீங்க?
அதே மாதிரி இன்னொரு பின்னாடி துணி எல்லாம் தொங்குதுன்னு பார்க்காதீங்க, வெளியில் மழை பெய்யுது, அதனால தூக்கி உள்ளே போட்டிருக்கோம்.
அது அதையெல்லாம் சொல்லக்கூடாது. அது வீடுனா அப்படிதான் இருக்கும், அதையெல்லாம் சொல்லக்கூடாது. அதாவது இது வீடுங்க, நம்ம மியூசியத்துல கிடையாது ஓகேங்களா. இப்ப வந்து வெளியே வந்து மழை பெஞ்சது, நைட்டு நான் வெளியே தான் காய போட்டிருந்தேன். ஏன் நேரமோ என்னமோ நான் துவைக்கிறப்பெல்லாம் தான் மழை வருது, எனக்கு மட்டும் தான் இப்படியே உள்ள, உங்க எல்லாத்துக்கும் அப்படித்தானே? தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த ஐஃபோன் வாங்கும்போது இவன் என்ன சொன்னா தெரியுமா, நீ வேலைக்கு போற இல்லையா, நீ மாசம் முழுக்க வேலைக்கு போய் இந்த ஃபோனுக்கு டியூ கட்டுற அளவுக்கு நீ வேலைக்கு போ போதும் இல்லையா. அவன் அவ பிரிச்சு சொல்லிட்டா, அதாவது வீட்டு வாடகையும் இந்த செல்லோட லோனை நீ பார்த்துக்கோ, வண்டிக்கும் வீட்டுக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்துட்டேன்.
சத்தியமா நான் அதான் சொன்னேன்,
இது ரெண்டுக்கு நீ, இது ரெண்டுக்கு நான், ஓகேவா?
பிரிச்சுட்டேன். ஏன்னா மொத்த செலவுமே இவங்க தான் பாக்குறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட், அதாவது ஐபோன் யாருக்குன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். உண்மையாலுமே சொல்றேன், ரெண்டு போனுமே இவங்க தான் யூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த அதாவது இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாமா எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இப்ப நான் மாறிட்டேன். எப்படி எப்படின்னா வீடியோவை மட்டும் எடுக்கிறது தான் நானு, மித்த எல்லா எடிட் பண்றதுல இருந்து தம்ப்நெயில் செட் பண்றதுல இருந்து எல்லாமே மாமா தான். இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் கையில கொடுத்துட்டேன். ஏன்னா நான் ஒரு விஷயம் பண்ண போக அது கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது, எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாம் எனக்கு கிடையாது. அதனால மாமா கிட்ட இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து ஒப்படைச்சாச்சு. இன்பாக்ஸ் ஆகட்டும், நான் வந்து யூடியூப் ஆகட்டும், எதுவுமே நான் ப்ராப்பரா வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. மாமா தான் எல்லாமே பண்றாங்க. இப்ப ஐபோனும் மாமா தான் யூஸ் பண்றாங்க.
அதே மாதிரி என்ன ஏன் இப்போ இருக்கிறதுக்கு இன்னொரு மொபைல் இருக்குல்ல, ஏன் வாங்குனீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல யூடியூப்ல ரெண்டு சேனல் வச்சுருக்கோம், ஃபே இதை இன்ஸ்டாவில் ரெண்டு வச்சுருக்கோம், ஃபேஸ்புக் அஞ்சு வச்சுருக்கனால எல்லாமே ஒரே மொபைலில் எடுக்கிறோமா, எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுது.
நீங்க வந்து ரெண்டு அதுக்கும் விளாக் போடணும்.
எந்த செல்லில் எதை எடுத்து வச்சு எதுக்கு எதை வீடியோ எடுத்துச்சுன்னு எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகி. இப்போனா இப்போ ரெண்டு செல்லு இருந்தால் அதில் ஒரு ரெண்டு சேனல்னா இதில் ஒரு ரெண்டு சேனல், இப்படி தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு மென்ஷனு
அதுல வந்து நான் விளாக் போடாம தான் இருந்தேன் எம்பிஎஸ் ஃபேமிலியில. நீங்க தான் வந்து எப்படின்னா ஒன் டே விளாக் போடுங்க, இல்லாட்டினா ரொட்டீன் விளாக் நீங்க என்ன பண்றீங்களோ கம்பல்சரி நீங்க போடுங்க, நாங்க பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க போடுங்க அப்படிங்கிறீங்க.
ரொட்டீன் விளாக் போடுங்க.
அதனால நான் வீட்டுல நார்மலா என்ன பண்றோமோ அதை வந்து உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்கனால என்ன முடியுமோ அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஃப்ராங்க் வீடியோ நிறைய பேர் வந்து லைவ்ல சொன்னீங்க, எங்களால போட முடியல. ஏன்னா ரெண்டு வாரமா சரியா நாங்க வீட்லயே இல்லை, வெளியே கொஞ்சம் வேலையாகவும் போயிட்டோம், உடம்பு சரியில்லை. இப்போ மூணு நாளா உடம்பு சரியில்லை. இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கும் பரவாயில்ல, பாப்பாவுக்கும் பரவாயில்ல.
பட் இங்கே ஒரு நிமிஷம் பாருங்க.
இப்ப கிளம்பி உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க.
இப்போ ஐஃபோன்
இப்ப நாங்க எங்க கிளம்பி உட்காந்துருக்கோம் அப்படின்னா, இவங்க அக்கா வீட்டுல வந்து சாமி கும்பிடுறாங்க. இவங்க அக்கா வந்து கடை போட்டிருந்தாங்க. அதாவது இந்த ஆயுத பூஜைக்கெல்லாம் வந்து விற்பாங்க இல்லைங்களா, அந்த பொருள் எல்லாமே கடை போட்டிருந்தாங்க. இன்னைக்கு தான் வந்து இவங்க வீட்டுல சாமி கும்பிடுறாங்க, எங்க எங்க நாத்தனார் வீட்டுல.
ஐஃபோன் இப்போ வாங்கிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வருமானம் வருதுலாம் நினைக்காதீங்க. லோன் போட்டு தான் எடுத்துருக்கு. லோ லோன், அது லோ லோன் ஓடித்தான் கட்டணும்.
அதான் நாங்க தான் சொல்லிட்டோமே.
இதுலேயே வந்து கீழே சொல்லுவீங்க உனக்கு யூடியூப் வருமானம், யூடியூப் வருமானம் இங்கே ஒன்றும் இப்படி தள்ளலை. என் ஒரு மாதம் வருது, ஒரு மாதம் வரல. நம்மளோட தேவைகள் இருக்குது. நம்ம ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தில் ஒரு நிமிஷம், நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம், அதை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறத.
உங்களுக்காக
வீடியோ போடுறது அப்படின்னு நம்மளோட கான்செப்டுக்குள்ளே வந்துட்டு அதை கொஞ்சம் தெளிவாக பிரைட்டாக கொடுக்கணும் அப்படின்னா எங்களால் என்ன முடியுமோ அதை நாங்கள் கொடுப்போம்.
நம்ம என்ன பண்றோமோ அதை கொஞ்சம் பெஸ்டா கொடுக்கலாம்.
அது பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் அதை வாங்கினோம். மற்றபடி எல்லாம் கிடையாது. ஐயோ ஐஃபோன் வாங்கினா பெரிய அப்படியெல்லாம் கிடையாது. ஐஃபோன் எல்லா ஃபோன் மாதிரி இது ஒரு ஃபோன், அவ்வளோதான்.
ஐபோன் அவ்வளவுதான், இதுவும் ஒரு போன்.
மற்றபடிலாம் எனக்கு பெருசாலாம் எனக்கு தெரியல.
எனக்கு ஆனா எனக்கு வந்து மைண்ட் செட்டு மைண்ட் தாட், எனக்கு ஒரு விஷயம் நான் யூஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னா எனக்கு லேப்டாப் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த செவன்த் எயித்து அப்படியெல்லாம் படிக்கும்போது நான் லேப்டாப் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த யூ அந்த லேப்டாப் யூஸ் பண்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா வந்து எனக்கு இப்பவும் சரி அப்பவும் சரி எனக்கு அது பெருசா இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஏன் அதை போய் பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கிற, ஒரு மணி நேரம் கிளாஸ் போனா போதும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் மாமா வந்து லேப்டாப் யூஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசை. அப்படியே டக் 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 டக்குன்னு தட்டணும்.
அதெல்லாம் பழகிக்கலாங்க, ஒன்றும் இப்போ அவசரம் இல்லை. இப்போ இருக்க நம்ம இருக்க முதல்ல இருக்கிறத ஓடுவோம், பார்ப்போம்.
எனக்கு மொபைல் மேலாம் ஆசை இல்லை.
நெக்ஸ்ட் இன்னும் நல்லபடியாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம எதாவது பண்ணலாம்.
சரி ஓகே, எங்களோட இந்த இனிப்பான தருணங்களை உங்களிடம் பகிர்ந்து பகிர்ந்து கொண்டோம்.
இதான் ஆமாம், இன்னும் அதாவது இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கடன் ஆகிருக்கணும், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மிகவும் சந்தோஷம்.
இப்போ வரைக்கும் இருந்த கடன் இத்தனை நாள் கடன் கடன் பண்ணோம், இப்போ கொஞ்சம் இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து கடன் வாங்கி வச்சு இனிப்பான தரணும் அம்மா வாங்கிட்டு ஓகே, அவ்வளோதாங்க.
அது ஏன் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுவீங்க, ஏன் லோன் போட்டு எடுத்தீங்க, தெரிஞ்சவங்கிட்ட இல்ல ஏதாவது சொல்லி வச்சு வாங்கியிருக்க வேண்டியதானே, காசு போட்டு வாங்கி.
காசு நம்ம கொடுக்க மாட்டாங்க, கொடுக்குற கொடுக்குற ஆள் இல்லைங்க,
ஏங்க நம்மளுக்கெல்லாம் யாருமே தர மாட்டாங்க. இப்ப உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னாலும் யாருமே தர மாட்டாங்க.
தரமாட்டாங்க. அது எதுக்கு
நம்மளா உழைச்சு நம்மளா எந்திரிச்சு நம்மளா ஒரு பாடுபட்டு நம்ம அதை கட்டினா மட்டும்தானோ தவிர நம்மளுக்குன்னு பத்து பைசா கொடுக்கவோ உதவவோ யாருமே கிடையாது.
ஒன்று ஒன்று உண்டாத்தான் மட்டும் தவிர ஒன்று தவிர நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் உன்ட்ட எதிர்பார்க்கறது எனக்கு வந்து விருப்பம் இல்லைங்க. எங்களால் என்ன முடியுமே செய்வே, முடியலையா விட்டுருவோம், அவ்வளோதான்.
நம்மளால முடிஞ்சா செய்யணும், இல்லாட்டினா விட்டுறணும், அது அவ்வளவுதான்.
ஏன்னா இப்போ இதை கட்ட முடியும், ஓகே நீ ஒன்று நான் ஒன்று பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். என்ன ஒரு ப ஒரு பத்து மாதத்துக்கு அப்புறம் முடிச்சு இதுக்கு பிடிச்ச முடிச்சு அப்படித்தானே, ஓகே.
கொஞ்சம் இறுக்கி பிடிச்சோம்னா கட்டிடலாம், வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். எங்க லைஃப்ல எல்லாமே இப்படிதாங்க, எல்லாமே வந்து மொத்தமா காசு.
அப்படின்னு நாங்களாம் முடிவெடுத்து பண்ணால் மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. சக்சஷன் கேட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து செட்டே ஆக மாட்டேங்குது, ஃப்ளாப் ஆயிடுது.
ஆமா, அதே மாதிரி இது போன் வாங்க போகும்போது யாருக்குமே தெரியாது. நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த போனை பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டோம். விசாரிச்சு வாங்க போகையில என்ன வாங்கலாம் ஏது வாங்கலாம்னு சொல்லி யாருக்கிட்டையுமே சஜஷன் வந்து நம்ம கேட்கவே இல்லை. அந்த அன்னைக்கு நம்ம எடுக்க போறோம் அப்படின்னு கூட யாருக்கும் தெரியாது. சும்மா விசாரிக்கிறோம், விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும்தான் தெரியும்.
இல்லை, நாங்கள் விஸ் உண்மையிலே அன்னைக்கு போனது நாங்கள் விசாரிக்கத்தான் போனோமே தவிர இல்லை இது வாங்கணுங்கிறக்கோசரம் நாங்கள் போகவே இல்லை.
நிஜமா விசாரிக்கத்தான் போனோம்.
போய் சரி ஜஸ்ட் விசாரிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக மொபைல் ஷாப்பில் போனால் அவங்க உட்கார வச்சு நல்லா மிளகா மிளகா அரைச்சி மண்டையில் அப்பி இந்த செல்லோட தான் நீங்கள் போனால் போன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிட்டாங்க.
அவங்க கையில கொடுத்து தாட்டி விட்டாங்க. ஏ அப்படியே மிளகா அரைச்சிட்டாங்க, நீங்க அப்படியே வாங்கிட்டு வரல.
என்ன பண்ணுறது, கூட்டிட்டு
இதுல இன்னொன்னு என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியுங்களா? இந்த செல்லு எனக்கு நோண்ட தெரியாதுதான், அது தப்பு தான், அதாவது தப்பு இல்லதான் ஓகேங்களா. அது என்னையும் குறை சொல்ல முடியாது, நான் படிக்கல ஓகேவா, எனக்கு வந்து யூஸ் பண்ண தெரியாது சரி. ஆனா இன்னொன்னு, இவர் முகரை காமிச்சாதான் ஓப்பன் ஆகும்.
ஆமாம்
நான் பார்த்தா இப்படி அந்த மேல இருக்கிறது இப்படி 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 ஆடுது. இது இப்படி வேற செட் பண்ணி வச்சிருக்காரு அந்த தம்பியை கூப்பிட்டு.
என்னோட ஃபேஸ் மட்டும்தான் லாக் வச்சிருக்கிறேன், அதனால வந்து பேட்டர்னாக இருக்கு.
இல்ல நம்பர் பேட்டர்ன் இருக்கு, இருந்தாலும் நான் எடுத்தோடனே அது இப்படி இப்படின்னு மண்டையாட்டம் தெரியுங்களா?
சரி ஓகே, இதுதான் நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஐஃபோன் வாங்கியிருக்கோம்
இது எதுக்கு நீங்க உங்க வெறும் கலந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமாங்க.
வாங்கியிருக்கோம் ஆமாம். புதுசாக வீடியோ வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ
சரி ஓகேங்க. இல்ல இரு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷங்க. அதாவது எம்பிஎஸ் ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வேர் வந்து நம்ம போட்டிருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, திருப்பி ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுல கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி தாராளமா வாங்கிக்கலாம். எம்பிஎஸ் ஃபேமிலி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நம்மளுக்கு இருக்கு. அதுல வந்து உள்ள போய் நீங்க உள்ள போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க. யூடியூப்லயும் எம்பிஎஸ் ஃபேமிலி யூடியூப்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காம போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ பீஸ் ஆயிரம் ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோட ஓகேங்களா. மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு உண்மையாலுமே ரேட் கம்மி தான், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
குவாலிட்டி நல்லா இருக்கும் உண்மையிலே. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி மாதிரியே நல்லா இருக்கு.
நான் வேர் பண்ணுற எல்லாமே வந்து அவங்க கிட்ட தான் அந்த அந்த மெட்டர்னிட்டி வேர் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சாரியும் அதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஓகே, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங், பாய்.
பாய்.
நாங்கள் வாங்கினது இது பண்ணது தப்பா சரியா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
தப்பு தான்,
தப்பு தான் அப்படின்னு எங்களுக்கு இல்லை, உண்மையாலுமே ஹானஸ்ட்டாக நாங்களே சொல்கிறோம், தப்பு தான் அப்படின்னு எங்களுக்கே தெரியும்.
எங்களுக்கே தெரியும்
இருந்தாலும் கேமரா குவாலிட்டி கொஞ்சம் தெளிவாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அல்ப ஆசைன்னே சொல்லலாம்.
கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, வேற ஒன்றும் ம்
அப்படி ஒரு ஆசைக்காக நம்ம இதை வாங்கிட்டோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த விஷயத்த பேசுறேன் என் ஃபேஸில் கொஞ்சமாக சந்தோஷமா இருப்பாங்களா? இல்லை, ஏன்னா அப்படி ஒன்றும் இதை பெருசாக இது பண்ணி நாங்கள் இது பண்ணல, வேணும்னு சொல்லி எடுத்தோம், அவ்வளோதான்.
எடுத்திருக்கோம், அவ்வளோதான்.
இதை சொல்லணும்னு நினச்சி சொல்ல அதனால சொல்லிட்டோம், மற்றபடி இல்லை வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்க, பாய் bye.
ஓகே பாய். நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வரோம். See you. வணக்கம்.